அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சூப்பரான சுவையான ஒரு மீன்பிடி தடை காலத்தில் நம்ம மீன் குழம்பு செய்யலாம். ஒரு சைவ விரால் மீன் குழம்பு. இதை எப்படி செய்யலான்றதை நம்ம முழு வீடியோலையும் பார்க்கலாம் வாங்க. நம்ம அந்த சைவ விரால் மீன் குழம்பு செய்கிறதுக்கு நான் வந்து பாசிப்பருப்பும் பாசி பயறுன்னு சொல்லுவாங்க, அதை முழு பச்சை பயிறுன்னு சொல்லுவாங்க, பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு. தட்டைப்பயிறுனா இந்த ஊரில் காராமணின்னு சொல்லுவாங்க. இது வந்து நூறு நூறு கிராம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் கம்மியாக வேணால் ஒரு டம்ளர் பாசி பயிறு எடுத்திங்கன்னா ஒரு டம்ளரு இந்த தட்டைப்பயிறு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. நைட்டு ஃபுல்லாக ஊறணும். ஊறியாச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கிடுவோம். இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் மசாலா சேர்ப்போம். நம்ம வந்து மீன் வறுவலுக்கு வந்து நம்ம பூண்டு சோம்பு எல்லாம் சேர்ப்போம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம மீனில் தடவோம். இது மீன் இல்லாமல் இந்த மாதிரி சமைக்கிறோன்னா நம்ம அரைக்கும் போதே போட்டுக்கிடுவோம். ஒரு கால் டீஸ்பூனில் பாதியாக ஒரு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். அதே மாதிரி வெறும் மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் ஒரு கால் டேபிள் கால் ஸ்பூன் கொஞ்சமாக சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா நம்ம வந்து அப்படியே கூட எடுத்து சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம வறுத்துட்டோம்னா குழம்புல போடாத முன்னாடியே மீன் மாதிரியே எடுத்து கூட நம்ம சாப்பிட்லாம். இதை வந்து இது கூட கொஞ்சம் சால்ட்டு போட்டு நம்ம அரைச்சிக்கிடுவோம். இப்போ இதுக்கு ஒரு கால் டேபிள் ஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கிறோம். இதை ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்து நம்ம அதுக்கப்புறம் அந்த பயிரை சேர்த்து அரைக்கலாம். இதை நம்ம கொஞ்சமாக அரைச்சாச்சு. ஏன்னா இது பயிறு கூட போட்டால் அரையாது, அதனால தான் நம்ம முதல்ல ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டோம். இப்போ இந்த பயிரையும் வந்து தண்ணியே சுத்தமாக இல்லாமல் நம்ம இது கூட சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். நல்லா ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா திட்டமாக அரைச்சிக்கிட்டால் போதும். நெரு நெருன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாக மை மாதிரியும் அரைக்கக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது, தண்ணியை வடிகட்டிருங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து அது எந்த அளவுக்கு அரைச்சிருக்கோன்றதை நான் காட்டுறேன். இப்போ நம்ம அந்த பயிரெல்லாம் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் கெட்டியாகவே இருக்குது. கெட்டியாகனாக்கா இந்த மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப உதிரி மாதிரியும் இல்லை, கொஞ்சம் நம்ம உருண்டை பிடிக்கிற மாதிரி தான் இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ இதை வந்து ஒரு கீரையில் வச்சு நம்ம இதை ஃபோல்ட் பண்ணுவோம். இது வந்து லெச்சக்கட்டை கீரை. நம்ம ஊரில் காரைக்குடி சைடெலாம் இந்த லெச்சக்கட்டை கீரை வந்து நிறைய மரம் இருக்கும். இங்கே வேலூரில் வந்து இந்த ம இந்த கீரை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இங்கே ஒரு வீட்டில் இருந்துச்சு, நான் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். இந்த இந்த ஊரில் வந்து இந்த கீரை வந்து லஞ்ச மண்டை கீரைன்னு சொல்கிறாங்க இதை. நம்ம ஊரில் இது லெச்சக்கட்டை கீரை. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கூட்டு வச்சுலாம் சாப்பிட்டா உடம்புக்கு இடுப்பு வலிக்கு, முட்டிக்கால் வலிக்குன்னு அது அவ்வளோ மருத்துவ குணம் உள்ள கீரை இந்த கீரை. இப்போ இந்த கீரையில் வச்சு நம்ம அதை சுற்றலாமா, எப்படி சுற்றலான்றதை பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு கீரையை நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு நல்லா நம்ம இந்த அரைச்ச அரை நல்லா அந்த கலவையை வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி நல்லா இப்படி மீன் மாதிரி நீட்டமாக உருட்டி வச்சுக்கிருவோம். நல்லா இந்த மாதிரி எவ்வளோ நீட்டமாக இலை எவ்வளோ நீட்டத்தில் வருதோ அவ்வளோ நீட்டத்தில் நம்ம உருட்டி வச்சுக்கிருவோம். இது பார்க்குறக்கு அப்படியே நல்லா மீன் மாதிரியே நம்ம உருட்டணும்.
அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த மீன் ஷேப் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி மீன் மாதிரி உருட்டிட்டு கொஞ்சம் லைட்டாக அப்படி பள்ளம் பண்ணிக்கிறோம். பள்ளம் பண்ணிவிட்டு நம்ம நான் இன்றைக்கி வந்து ஒரு முருங்கைக்காய் தான் எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த முருங்கைக்காய் நடுவில் வச்சுக்கிறோம். வச்சுட்டு நம்மளுக்கு வந்து அதை அவிச்சிட்டு நம்ம அதை எடுக்கும்போது நம்மளுக்கு அது மீனோட வயிற்றுல நம்ம குடல்லாம் எடுத்துட்டோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். அழகாக இருக்கும் பார்க்கும்போதே. இப்போ நம்ம இதை வச்சு நல்லா ஃபில் பண்ணி மூடிடுவோம். நல்லா கொஞ்சம் கேப் விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம அந்த முருங்கைக்காயை உருகணும். கொஞ்சம் கேப் விட்டுக்குருவோம். நீங்கள் முருங்கைக்காயில் வாழைத்தண்டு கிடச்சா கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வாழை நார், வாழை இலையில இருக்கிற நாரை கூட நம்ம எடுத்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த முருங்கைக்காயை உருகுறதுக்கு கொஞ்சம் கேப் விட்டு தட்டி வச்சுக்கிறோங்க நல்லா உருண்டையாக போதும். நம்ம இப்போ இதை அப்படி நல்லா அப்படியே மடக்கிடுவோம். நல்லா மடக்கிட்டு நம்ம இப்போ ஒரு நூல் போட்டு கட்டிக்கிடுவோம். இப்போ நம்ம கீரையை வச்சு சுற்றியாச்சு. சும்மா லைட்டாக சும்மா லைட்டாக அப்படி ஒரு நம்ம டிஃபன் கட்டுவோம் பாருங்கள், அந்த நூலை வச்சு சும்மா ஒரு சுற்று, பிரியாது, சும்மா அப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு சுற்றி இந்த மாதிரி எடுத்துக்கிடுவோம். அவிக்க போகிறோம். இந்த மாதிரி சுற்றி எல்லாத்தையும் எடுத்துக்கிடலாம். இப்போ நம்மளுக்கு மூணு மீன் சைஸ் மாதிரி நம்மளுக்கு மூணு இலையில கட்டுற அளவுக்கு கிடச்சிருக்கு. நம்ம இப்போ இதை வந்து நம்ம அவிச்சுக்கிடுவோம். நல்லா பாத்திரத்தில் தண்ணி சூடாகிடுச்சு. இது மேலே ஒரு தட்டு போட்டுக்கிறோம். நம்ம இட்லி தட்டை குப்பரை போட்டுக்கிறோம். போட்டுட்டு நம்ம இதை ஒன்று ஒன்று அப்படி வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் வச்சு ஒரு இட்லியை வைக்கிற டைம், நம்மளுக்கு இட்லியை வைக்கிற டைமில் நம்ம இதை அவிச்சு எடுத்துக்கிடுவோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது மாவு பிசைஞ்சோன்னே நல்லாயிருக்கு. இந்த முருங்கைக்காய் உள்ளே வேகும்போது அது ஒரு வாசனை நல்லாயிருக்கும். இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நம்ம இட்லி வேகிற டைமுக்கு இதை வேகட்டும். வெந்தோடனே நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்திருக்குமா பார்ப்போம். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா நல்லா இலையெல்லாம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா இந்த உள்ளே இருக்கிற மசாலாங்களும் நல்லா கலர் சேஞ்ச். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெய் வந்து நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். வந்து புளி வந்துட்டு இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி சதப்பத்து உள்ள புளி கிடைக்குது. நம்ம இந்த புளியை வந்து நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னாக்கா தேவையான அளவு வந்து காலையில் எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அந்த புளி கரைசல் மொத்தம் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். கடைசியாக கொஞ்சம் தான் திப்பி கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். நான் இப்போ சட்டி சுட்டாச்சு. ஒரு கால் டேபிள் ஸ்பூனு வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, அதே மாதிரி கொஞ்சமாக சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். செட்டிநாடு சமையல்னாவே சோம்பு வெந்தயம் போடாமல் சமையல் கிடையாது. அது மாதிரி கொஞ்சமாக ஒரு கால் டேபிள் ஸ்பூனு மிளகு சேர்த்துக்கிறோம், முழு மிளகு சேர்த்துட்டு சா அது கொஞ்சம் வெடிக்கட்டும். வெடித்தோடனே நம்ம சாம்பார் வெங்காயம் ஒரு நூறு கிராம் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து மீன் குழம்புகள்லாம் அந்த மாதிரி தான் மெத்தட் கரெக்டாக நம்ம மீன் குழம்பு செய்கிற மாதிரியே தான். இது இப்போ வந்து வெங்காயம் ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சா சாப்பிடும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நம்ம அதில் சேர்த்துக்கிடுவோம். ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பல்லும் நம்ம அதோட சேர்த்துக்குவோம். சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. ஒரு ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஆறுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம், வாசனையாக இருக்கும் நல்லா. இப்போ தக்காளி பழம் ஒரு ரெண்டு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி பழத்தை நம்ம அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இருக்க தக்காளிலாம் வந்து கரையாது, அதனால் நான் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நேரம் நல்லா கரையட்டும். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். அந்த ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், நம்ம பார்த்துட்டு அப்புறமா போட்டுக்கலாம். இது நம்மளுக்கு நல்லா வதங்கட்டும், நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. பாருங்கள், நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. எப்போவுமே மீன் குழம்பு, புளிக்குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துக்குமே நம்ம இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிட்டாவே குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் மிளகாத்தூள்களை சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாத்தூள் வீடியோ வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், பார்த்து அது மாதிரி அரைச்சிக்கிறேங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு கால் டேபிள் ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். வத்த பொடி, வத்த குழம்பு பொடின்னு சொல்லிட்டு நான் அரைச்சி அதுவும் வீடியோவில் போட்டிருக்கேன், அது பாருங்கள். அது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறோம். ரொம்ப டேஸ்ட் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ இந்த வத்த குழம்பு பொடின்னு சொல்லிட்டு நம்ம போட்டோம்னா குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்ட் வாசனை சூப்பராக இருக்கும். சப்போஸ் அப்படி உங்களுக்கு இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை, விட்டுறலாம். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் மட்டும் கண்டிப்பாக சேர்த்துக்கிறங்க. இப்போ நான் வந்து எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி கரைச்சோன்னா நான் முன்னாடியே ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். இல்லை இப்போ இருக்க புளிங்கெல்லாம் வந்து நல்லா புளிப்பு நிறையா இருக்குது, அதனால் புளி கம்மியாக போட்டு ஊற வச்சு ஒட்ட ஒட்ட கரைச்சிட்டோம்னாவே நம்மளுக்கு புளி நல்லா நிறைய அதோடைய புளி சுவை வந்து நல்லா கிடைக்கும். இது நல்லா கொதிக்கட்டும் நம்மளுக்கு.
இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம குழம்பு எவ்வளோ வேணும்னா, ஆனால் ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க. மீன் குழம்புலாம் வந்து அப்படியே குழ குழன்னு இருந்தால் தான் குழம்பு வந்து நல்லா திக்காக நல்லாயிருக்கும். தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. பல பலன்னு சாப்பாடு வடித்து இந்த திக்கான ஒரு மீன் குழம்பு போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, வாசனை நல்லாயிருக்கும். கொஞ்சோன்னு ஒரு கரண்டி சா குழம்புலேயே அவ்வளோ சாப்பாடு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து உப்பு நம்ம செக் பண்ணிக்கலாம். உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம போடலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் நம்ம இது கொஞ்சம் திக்காக இருக்குது, பச்சை வாசனை போட்டோம். அது வரைக்கும் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப ஹை ஸ்பீடு வேணால் மீடியமாகவே இருக்கட்டும். மீடியமாக இருக்கும், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரையும் கொதிக்கட்டும் குழம்பு. இப்போ நம்ம அந்த குழம்பு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே அந்த குழம்புக்கு ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு பத்து மிளகு, ஒரு அரை டீஸ்பூனு சோம்பு, ஒரு ரெண்டு துண்டு தேங்காய். இந்த குழம்புக்கு இதை நம்ம நைஸாக கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நைஸானு இல்லாமல் கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த பச்சை வாசனை போயிடுச்சுனாவே நம்ம ஃபுல்லாக சிம்மில் வச்சுருக்கோம். அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சிச்சுனாவே குழம்பு பக்காவாக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து அந்த தேங்காயையும் சோம்பு மிளகு அரைச்சி வச்சுருக்கோம். இது இருக்கட்டும். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு நம்ம அந்த மீனை வந்து வறுக்கலாம். அதை எப்படி கட் பண்ணி வறுக்கலான்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நம்ம அவிச்சது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை முருங்கைக்காயை உருகிட்டு நம்ம கட் பண்ணி வறுக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஆறிடுச்சுன்னா நம்மளுக்கு முருங்கைக்காய் ஈஸியாக வந்துடும் நம்மளுக்கு. இப்போ நம்ம ஈஸியாக அந்த முருங்கைக்காய் வந்து உருகி எடுத்துடலாம். இப்போ நம்ம அந்த முருங்கைக்காயை உருகிடலாம். உருகிட்டோம்னா நம்ம அந்த ஹோல்ஸ் வந்து நம்ம மீனோட குடல் எடுத்துட்டோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்மளுக்கு அந்த ஷேப் கிடைக்கும், அழகாக இருக்கும் பார்க்கும்போது. இப்போ இந்த நூலெல்லாம் நம்ம எடுத்துருவோம். நூலெல்லாம் எடுத்துட்டோம்னா இந்த கீரையோடு நம்ம கட் பண்ணி வறுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கீரை வந்து உடம்புக்கு நல்லது தான். இந்த நூலெல்லாம் நம்ம அப்படியே எடுத்துருவோம். எடுத்துகிட்டு நம்ம முருங்கைக்காயை உருகிடலாம். ஆறிடுச்சுன்னா நம்மளுக்கு அந்த இலை வந்து அது கூடவே ஒட்டிக்கிறோம். நம்மளுக்கு நம்ம அழகாக அதை அந்த இலையோடு சேர்ந்து கட் பண்ணி இதை உருகி எடுத்துருவோம். நம்ம இதை எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம பீஸ் பீஸாக வெட்டிக்கிடுவோம்.
நம்ம மீன் எவ்வளோ பெரிய பீஸ் வேணுமோ அந்த மாதிரி அந்த மீன் எவ்வளோ பெருசு இருக்குமோ அந்த அளவில் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இலையோடு வச்சு வெட்டிக்கிறங்க. இந்த இலை வந்து சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது. மீன் துண்டுகள் போலவே இருக்குது, நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வாசனை குழம்பு மூக்க தொலைக்குது. இந்த பாருங்கள், நம்ம விரால் மீனில் அந்த குடலை எடுத்தோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்மளுக்கு ஷேப் கிடச்சிருக்காங்க. முள் மாதிரி நம்மளுக்கு அந்த முள் முதுகு முள் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ஷேப் கிடச்சிருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு எண்ணெயில் பொரிச்சிருவோம் நம்ம. இப்போ நம்ம அந்த வேக வச்ச அந்த பீஸெல்லாம் எடுத்து நம்ம கொஞ்சம் லைட்டாக டோஸ்ட் பண்ணிக்குவோம் எண்ணெயில் போட்டு. ரொம்ப வறுக்கணும்ல, நம்ம மீன் வறுக்கிற மாதிரி தான் கொஞ்சம் லைட்டாக போட்டு திருப்பி திருப்பி விட்டால் நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம மசாலாலாம் போட்டிருக்கோம். இதை சும்மா அப்படியே கூட சாப்பிட்டு பார்க்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே மீனோட மசாலாலாம் வந்து இந்த பருப்புலேயே போட்டு அரைச்சிட்டோம் நம்ம, அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்குது. உண்மையிலே ஒரு ஏரி மீன் குழம்பு வச்சோம், ஒரு ஐர மீனுக்கு விரால் மீன் குழம்பு வச்சோமா எப்படி வாசனை இருக்குமோ அதே மாதிரி வாசனை சூப்பராக இருக்குது. நல்லா கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்துக்குருவோம். இப்போ பொரிச்சிட்டு நம்ம இதை எடுத்து அந்த குழம்புல அப்படியே நம்ம சேர்த்துடலாம். சுட சுட அப்படியே குழம்புல சேர்த்துருவோம். இப்போ பொரிச்சு போடும்போது அது ஒரு வாசனை நல்லாயிருக்கும். அது இந்த இலைகளோடு இருக்கும்போது பாருங்கள், அந்த மீனோட ஸ்கின் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக குழம்பு அவ்வளோ அருமையான வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து இப்போ குழம்புல நம்ம சேர்த்துடலாம். அப்படியே எண்ணெய் அப்படியே வடிகட்டிட்டு நம்ம குழம்புல சேர்த்துருவோம். இப்போ நம்ம பொரிச்சதெல்லாம் குழம்புல சேர்த்துட்டோம். இப்போ நம்ம அரைச்ச அந்த தேங்காயையும் நம்ம அதிலே ஊற்றிடலாம். கொஞ்சமாக களி தண்ணி போட்டு கொஞ்சமாக அந்த மிக்சி ஜார் கழுவி அதையும் நம்ம அதிலே சேர்த்துருவோம். குழம்பு நல்லா திக்காகவே தான் இருக்குது. உண்மையான மீன் குழம்பு போலவே அருமையான ஒரு வாசனையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா. அந்த மிச்சம் அந்த நம்ம ச வந்து அந்த பயறு வகையை வந்து நம்ம வேக வச்சோம் பாருங்கள், அதை வந்து மிச்சம்னா நீங்கள் வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க, பொரிச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். மிக்சி கழுவின தண்ணியும் நம்ம அது கூடவே சேர்த்துக்கிடுவோம். இதில் கொஞ்சமாக ஸ்பீடு வச்சுக்கலாம், கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம அந்த தேங்காய் பச்சை வாசனை கொஞ்சம் போட்டோம், கொதிக்கட்டும். நம்ம அந்த மசாலா அந்த வ பச்சை வாசனை கொஞ்சம் அந்த தேங்காய்லாம் போட்டோம்னா கொஞ்சம் பச்சை வாசனை போயிடுச்சுன்னா சூப்பரான நம்ம சைவ விரால் மீன் குழம்பு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ரொம்ப அருமை, வாசனை ரொம்ப அருமையாக இருக்குது இந்த குழம்பு. கண்டிப்பாக சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது நல்லா இப்போ ஒரு கொதி வரட்டும். நம்மளுக்கு கொஞ்சம் மீடியமாக வச்சுருக்கேன், கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ கடைசியாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அதில் அதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்ம சைவ விரால் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை அப்படியே கொஞ்ச நேரம் ஸ்லோவில் இருக்கட்டும். அந்த பச்சை வாசனை தேங்காய் அரைச்சி ஊற்றின பச்சை வாசனை போட்டோம், அது வரையும் நம்ம கொஞ்சம் நேரம் இருக்கலாம். அவ்வளோதான், நம்ம சைவ விரால் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.